மண்டலம், அல்லூரி ஜில்லா கொண்டகோணல மண்டலம், RV Nagar. அங்கே அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு வனப்பகுதியில் அந்த Sivalingam இருக்குதுன்னு சொன்னேன். சாப்கட்டா அப்படின்ற இடத்துல இந்த வனப்பகுதியில் இந்த Sivalingam அமைஞ்சிருக்கு. இப்போது இங்கே முகப்பில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த திருக்கோவில் முன்னாடி இருக்கக்கூடிய விநாயகர் சிலை. இன்னைக்கு இந்த நாள் மகா சிவராத்திரி. இந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய தொன்மை வாய்ந்த பழங்குடியின மக்கள் இந்த சிவராத்திரியை தங்களுடைய மனதின் இனிமையால் சிவலிங்கத்திற்கு வழிபட்டு வழிபாடல்கள் பாடல் மூலியமாக இறைவன் பாடல்களை பாடி அந்த மகா சிவராத்திரி விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடின அந்த காட்சிகளை ஒரு சில அந்த பஜனைகளை நம்ம வீடியோ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையாக இருந்தது. விளக்குகள் ஜென்ரேட் கொண்டு வந்து அந்த காட்டுக்குள்ளே ஜெனரேட்டர் கொண்டு வந்து விளக்குகள் பொருத்தப்பட்டு ரொம்ப சிறப்பாக மக்கள் அன்றைய இரவு பஜனைகள் பாடி அந்த சிவராத்திரி விழாவை அங்கே கொண்டாடின அந்த அருமையான காட்சிகளை நாம் அங்கு சென்று இந்த படப்பிடிப்புகளை காட்சிப்படுத்திட்டு வந்திருக்கோம். ஒரு புறம் அந்த மக்கள் அவங்க அந்த மக்களால் இயன்ற அன்னதானங்களை உணவு உணவு கொடை மக்களுக்கான அந்த உணவு கொடை ராத்திரி வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய அளவில் மக்கள் அந்த வனப்பகுதிக்குள்ள அந்த இரவு வந்து பூஜையில கலந்துக்கல அப்படின்னாலும் மெய்யன்பர்கள் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் அந்த வனத்துல அந்த மிகவும் பழமை வாய்ந்த அந்த சிவலிங்கத்திற்கு பாடல்களால் அர் ரொம்ப இசைத்து பஜனை பாடல்கள் இசைத்து மனமுருகி பாடினாங்க. அது ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சில வெளிநாட்டு பக்திகளும் பக்தர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப சிறப்பாக அந்த சிவபெருமானுக்கு சிவலிங்க சிவலிங்கத்திற்கு சிவபெருமானின் பாடல்களை ரொம்ப அற்புதமாக பாடினாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த காட்சிகளையும் அந்த பஜனை பாடல்களையும் இந்த காணொலியில நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். மொழிகள் வேறு என்றாலும் இறைவன் மீது பாடப்படுகின்ற அத்துணை பாடல்களும் இறைவனுக்கு ஒப்புமைதான் அப்படின்ற இந்த வாசகம் பொருந்தும். ஸோ நீங்களும் அந்த காட்சிகளை வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்காக மேக் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம அந்த கோயில் திருத்தலங்கள் அமையப்பெற்ற அந்த பகுதிகளை காமிச்சிருப்போம். இந்த வீடியோவில் சிவராத்திரி அன்று நடைபெற்ற சிறப்பு அலங்கார பஜனைகள் இந்த வீடியோவில் தொகு வீடியோவில் பதிவு பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஏனென்றால் வருடத்திற்கு ஒரு முறை சிவராத்திரி விழா நடைபெறுது. இந்த மாதிரியான வனப்பகுதிக்குள்ள எது மாதிரியான அம்சங்களோட பூஜைகள் நடைபெறுது அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு வார் வாய்ப்பாக அமைஞ்சது. நீங்களும் இந்த காட்சிகளை கண்டுகளிக்கும்படி காணொலியில் நான் கொடுக்குறேன், பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், வீடியோக்களை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
Hara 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 Mahadeva. Shiva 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 Sada Shiva. Mahadeva Sada Shiva. Sada Shiva Mahadeva. Hara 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 Mahadeva. Shiva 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 Sada Shiva. Nandi Vahana Nagabharana. Gangadhara Hara Jatadhara. Nandi Vahana Nagabharana.
गंगाधरा हर जटाधरा। डम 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 डमरू बजे। गण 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 घंटा बजे। डमरू बजे घंटा बजे। घंटा बजे डमरू बजे। नर्तन सुंदर नटराजा। नमामि शंकर शिवराजा। नर्तन सुंदर नटराजा। नमामि शंकर शिवराजा। हर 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 महादेवा। शिव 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 सदा शिवा। महादेवा सदा शिवा। सदा शिवा महादेवा। जय श्री राम। हर हर महादेव।
హలో, జై శ్రీమద్ రమణ గోవింద. ఏమని వర్ణింతును ఈ సాయి రూపును, ఈ షిరిడి వాసును, అఖిలాండ జ్యోతిని ఆనందమూర్తిని ఏమని వర్ణింతును ఈ సాయి రూపును, ఈ షిరిడి వాసును, అఖిలాండ జ్యోతిని ఆనందమూర్తిని ఏమని శ్రీ షిరిడి వాసుని కనినంతనే సాలు మనసారా నమ్మితే తోడుగా ఉంటాడు. శ్రీ షిరిడి వాసుని కనినంతనే సాలు మనసారా నమ్మితే. అమ్మ తాళాలు కూడా మానేయండి అందరూ కూడా. తాళాలు ఇష్ట శ్రీ షిరిడి వాసుని కనినంతనే సాలు మనసారా.